ஒரு ஊடகம் என்பது அறம் சார்ந்து இயங்கணும், துணிந்திருக்கணும். ஒரு நல்ல அரசியலை, ஒரு தூய அரசியலை இந்த நாட்டில் உருவாக்க வேண்டும் என்றது உழைக்கணும். அதுக்கு பேர் தான் செய்தி, அதுக்கு பேர் தான் சேவை. அதை துணிந்து நியூஸ் தமிழ் தொலைக்காட்சி செய்தது. தம்பி ராஜேஷுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள், அவர் ஒளிப்பதிவாளருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். அவரை தாக்கியது கொடுஞ்செயல், ஜனநாயக படுகொலை என்றெல்லாம் சொல்ல மாட்டேன், அது ஒரு கொடுங்கோன்மை என்றுதான் சொல்வேன், கொடுங்கோன்மை. ஆனால் வார்த்தையில சும்மா கருத்து சுதந்திரம், ஊடக அறம், தர்மம் இதெல்லாம் பேசிட்டு செய்தியை சேகரிக்கிறவனை எதுக்கு தாக்கணும்? அப்ப என்ன வேணாலும் நீங்க செய்வீங்க, அதை வெளியில கொண்டு போயிடக்கூடாது, செய்தி வெளியில தெரிஞ்சிடக்கூடாது. இவர்களுக்கு ஒன்றை தெரிந்து கொள்ளுங்கள் என் உடன் பிறந்தார்களே, பேரன்பு மிக்க என் பெற்றோர்களே, இவர்களுக்கு ஒன்று தெரிந்து கொள்ளுங்கள். இவர்களுக்கு செயல் அரசியலோ சேவை அரசியலோ கிடையாது, வெறும் செய்தி அரசியல் தான். ஓராண்டில் நூறாண்டு சாதனை. என்ன சாதனை இங்க வா, என்ன சாதனை செஞ்சுட்டாங்க வா, அதற்கு பல கோடி விளம்பரம். அதற்கு எதுக்கு எடுத்தாலும் காசு இல்ல. பள்ளிக்கூடத்தை சீரமை, அதுக்கு காசு இல்ல. என் பங்காளி வடிவேல் இந்த ரெண்டு பையன் இப்படி தூக்கி போடுவாங்க, காசு இல்ல, அதுக்கு காசு இல்ல. ஆனால் சமாதி கட்ட காசு இருக்கு, காசு கட்டு கட்டா இருக்கு, பேனா வைக்க காசு இருக்கு, வாக்குக்கு காசு கொடுக்க காசு இருக்கு.